வணக்கம், கைசென்ஸ் டிவி. இதில் பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்ட் பை லைட் விட்டு விட்டு எரிஞ்சு கொண்டு இருக்குது. ஆனாலும் டிவி ஒன்றும் ஆகலை. வோல்டேஜ் ஒரு கலந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் தான் வருது. டுவெல் வோல்ட் வரணும். அதே போல் பேக் லைட்டுக்கு வர வோல்டேஜ் அது த்ரீ பாயிண்ட் நைன் வோல்ட் தான் வருது. Three point three volt one point eight volt வரணும் இந்த ஐசியிலேருந்து. அந்த வோல்டேஜும் கூடி குறைஞ்ச கொண்டு தான் இருக்குது. எந்த வோல்டேஜும் அவுட்புட் வோல்ட் வரையில எல்லா வோல்டேஜும் அமர்த்துது. பவர் அனுப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னா பவர் அனுப்பாட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பேக்லைட்டுக்கு போகிற தொகுதி இது. இந்த பேக்லைட்டுக்கு போகிற வயரை கலட்டிட்டு இந்த வோல்டேஜ் எல்லாம் அமர்த்துது, கலட்டியாச்சு. இப்போ திருப்பி பவரை கொழுவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா பவர் கொழுவியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நீல லைட் எரியுது. டிவி ஒன்று ஆகிடுது. இப்போ வோல்டேஜ் எல்லாம் வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் வருது. அதே போல் பேக் லைட்டுக்குரிய வோல்டேஜும் வருது.
இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் வோல்ட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட் வருது. அதே போல் த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வருது. எல்லா வோல்டேஜும் வருது. அதே போல் பேனலுக்கு போகிற வோல்டேஜ் அளந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பேனலுக்கு டிசி டு டிசி ஐசியிலேருந்து வர வோல்டேஜ் பதினாறு வோல்ட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா V G L volt minus seven point nine volt வருது. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது வோல்ட் வருது விஜிஹெச். பேனலுக்கு போகிற எல்லா வோல்டேஜும் வருது. டிவியும் ஒன் ஆகிட்டுது. ஆனால் நாங்கள் பேக்லைட்டுக்கு போகிற வயரை கலட்டிட்டோம். இந்த வயரை திருப்பி இப்படியே வச்சுக்கொண்டு பவரை நிப்பாட்டாமல் கொழுத்து கொழுவுறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கொழுவிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னாண்டா இண்டிகேட்டர் பவர் ஸ்டாண்ட் பை எல்இடியை பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு எரிஞ்சு கொண்டே இருக்குது. ஏன்னா நாங்கள் பேக்லைட்டுக்கு போகிற வயரை கொழுவிட்டோம். இப்போ திருப்பி கலட்டிட்டோம். கலட்டின உடனே டிவி இதில் பார்த்தீங்கன்னா பவர் சரியாயிடுது. இப்போ டிவி ஒன் ஆகிடுது. எங்களுக்கு பேக்லைட் தான் உள்ளுக்குள்ளே ஷோர்ட் ஆகிடுது. அவருக்கு பேக்லைட்டையும் டெஸ்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பேக்லைட்டுக்குரிய வோல்டேஜ் நாற்பத்தி ஒரு வோல்ட் வருது. அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நாங்கள் பேக்லைட்டை டெஸ்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா பேக்லைட் டெஸ்டர். இதில் சிவப்பு அடியால் சிவப்பு வயர் ப்ளஸ் வெள்ளை வயர் மைனஸ். நாங்கள் ப்ளஸுக்கு ப்ளஸும் மைனஸுக்கு கருப்பையும் கொழுவுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ காட்டுது. அதாவது பேக்லைட்டுக்குள்ளே தான் சோட்டு இருக்குது. அதால் தான் டக்குண்டு எங்களுக்கு வோல்டேஜ் அமர்த்துது. இதில் பார்த்தீங்கன்னா டெஸ்டரில் வித்தியாசம் தெரியுது. எடுக்கிறோம், திருப்பி ஃபுல்லாக கலட்டிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாகவே கலட்டியாச்சு. இதில் தனித்தனியாக இப்படியே வச்சுக்கொண்டு தனித்தனியாக பேக் லைட்டை செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பார் ஃபுல்லாகவே வேலை செய்யுது. ஆறு எல்இடி பதினாறு வோல்ட் எடுக்குது. அதே போல் மற்றதையும் செக் பண்ணி பார்க்கலாம். பதினாறு வோல்ட் எடுக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் வேலை செய்யுது. அதே போல் இதில் கலட்டி விட்ட இந்த வயரை கொழுவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் மத ஓட்டில் இருந்து வார லைனாக கலட்டி விட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா மத ஓட்டில் இருந்து வார லைனாக கலட்டியாச்சு கொழுவையில். இதில் பார்த்தீங்கன்னா இப்படியே வச்சு வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்படியே வச்சு செக் பண்ண வேலை செய்யுது. வயரையும் கொழுவியாச்சு ஒரு பக்கம். அதே போல் அடுத்த பக்கத்தையும் சொக்கெட்டை கொழுவலாம். என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். கொழுவிட்டோம். இதையும் அப்படியே கொழுவினபடியே இதில் பார்த்தீங்கன்னா மற்ற கரையும் வ வயரை கொழுவின உடனே பேக்லைட்டு டெஸ்டரில் ஆறு வோல்ட் தான் காட்டுது, அமர்த்துது வோல்டேஜ். எங்களுக்கு பேக்லைட்லேயும் பிரச்சனை இல்லை, அதே நேரத்தில் ரெண்டு பேக்லைட்லேயும் பிரச்சனை இல்லை. இந்த பேக்லைட்டில் இது மதர் போர்டில் இருந்து வர இந்த வயரை தான் செக் பண்ணி பார்க்கணும். ஏனெண்டா இந்த வயர்லாம் எங்கேயோ ஷோர்ட் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இந்த ரெண்டு பேக்லைட் பாரும் வேலை செய்யுது. இதில் பார்த்தீங்கன்னா இதான் மதர் போர்டில் இருந்து பேக்லைட்டுக்கு போகிற லைன். இதில் பார்த்தீங்கன்னா பேக்லைட்டுக்கு போகிற வயர் அப்படியே பூச்சி அரிச்சிட்டுது. இந்த ரெண்டு ப்ளஸும் மைனஸும் பொடியில் முட்டுப்படுறதால தான் எங்களுக்கு பேக்லைட்டு வயரை கொளின உடனே சிவப்பு லைட் விட்டு விட்டு எரிஞ்சது. இதுதான் காரணம். இதுக்கு நாங்கள் சிலிவை கொழுவிட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வயரை கலட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வயருக்கு சிலிவை கொழுவியாச்சு. அதே போல் சிவத்த வயருக்கும் இல்லை பார்த்தீங்கன்னா ரெண்டு வயரும் இந்த இடத்துல செலோ டேப்புக்கு இடையில் எறும்பு அரிச்சிடுது, அதாவது முசுறு தான் அரிச்சிடுது. அதால் தான் ரெண்டு வயரும் பொடியோட முட்டுப்பட்டதால் எங்களுக்கு ஸ்டாண்ட் பை எல்இடி விட்டு விட்டு எரிஞ்சது. இப்போ இதை கொழுவிட்டு இப்போ ரெண்டு பேரும் கொழுவியாச்சு. இப்படியே மத ஓட்டு கொழுவலாம். கொழுவியாச்சு. இப்படியே வச்சு கொண்டு பவராக கொழுவலாம். இல்லை பார்த்தீங்கன்னா பவராக கொழுவிட்டோம். டிவி ஒன்று ஆகிட்டுது. எங்களுக்கு பேக் லைட்லேயும் பழுதில்லை. மதர் போர்டில் இருந்து வார பேக் லைட்டுக்கு வார வயர்லாம் தான் பிரச்சனை. வயரை முசுறு அரிச்சு போடுது, அதால் தான் பிரச்சனை. டிவியை ஃபுல்லாகவே கொழுவிட்டு இல்லை டிவியை ஃபுல்லாக கொழுவியாச்சு. டிஸ்பிளேயும் கொழுவிட்டோம். ஸ்க்ரீனை பார்க்கலாம். ஆர்எஃப் சிக்னலையும் கொழுவி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.